வணக்கம். நீடாமங்கலம் தாலுகா பூனூர் கிராமத்திலிருந்து விஜயலட்சுமி, எஸ் விஜயலட்சுமி பேசுறேன். கரண்ட் இல்லாம ஒரு 10 நாளா தண்ணி வரல எங்க ஊருக்கு. குடி தண்ணீருக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு, தண்ணியே வரல. நாங்க தண்ணி சோறு தண்ணி இல்லாம கூட கிடந்துடலாம், குடிக்க தண்ணி இல்லாம எப்படி கிடக்க முடியும்? தண்ணியே இல்ல. கரண்ட் அடிக்கடி நிப்பாட்டுறாங்க. போன் பண்ணா யாருமே அட்டன் பண்றது இல்ல, எந்த இதுவுமே கிடையாது. போன் பண்ணாக்க எடுத்து என்னன்னே கேட்கறது கிடையாது. கரண்ட் அடிக்கடி போயிருது. கொசு கடி வேற உள்ள ரத்தத்தை உறிஞ்சு அது குடிச்சு போகுது. நாங்க எப்படி உயிர் வாழ்றது தண்ணி இல்லாம? தண்ணி இல்லாம நாங்க இங்க சத்துக்கிட்டு இருக்கிறோம். ஓட்டு கேட்க மட்டும் இத்தனை கட்சிக்காரவங்க வாரீங்க, ஆளுக்கு ஆளு. ஓட்டு போடுறப்ப மட்டும் எல்லாம் செய்யறங்கிறீங்க. இந்த ஓட்டு போடுறப்ப மட்டும் இந்த கவர்மெண்ட் இருக்கு. ஓட்டு போட்டு முடிஞ்சோன்னா எங்க காணாம போகுதுன்னே தெரியலங்குது. ஓட்டு போடுறப்ப சிஎம் கிட்ட பேசுங்க, பிஎம் கிட்ட பேசுங்க, அங்க ரிப்போர்ட் கொடுங்க, உடனடியாக நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம், உடனடியாக நாங்க எல்லாத்தையும் சரி செய்யறோம், உடனடியாக நாங்க வந்து நேரா வந்து பாக்குறோம், உங்களை சந்திக்கிறோம், முதலமைச்சருக்கு ரிப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றீங்க. நாங்க படிக்காத பாமர மக்கள் இந்த முதலமைச்சருக்கெல்லாம் எப்படி ரிப்போர்ட் பண்றதுன்னே தெரியாது. இங்க கிராமத்துல இருக்கணும் நாங்க, என்னன்னே தெரியாது. இந்த ஈபிக்கு தான் தப்பு தவறி நாங்கெல்லாம் போன் பண்ணாலும் அவங்க போனை எடுக்கிறது இல்ல. கரண்ட் கொடுக்காம போர் கெட்டு போய் 10 நாளாகுது. அந்த போர் கெட்டு போய் 10 நாளாகுதுங்க. 10 நாளா யாருமே அதை சரி செய்யல. 10 நாளா தண்ணி எப்படி குடிக்கிறது? எல்லாரையும் வந்து விசாரிச்சு பாருங்க, அந்த கிராமத்துல தண்ணி வருதா, கரண்ட் வருதா? நான் சொல்றது அப்ப பொய்யா நெசமானு உங்களுக்கே தெரியும். நன்றி, வணக்கம்.